ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியா ஒன்றும் இல்லை, எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு motivational video மாதிரி எடுத்துக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். சரியா? இந்த இப்போ 10th 12thெல்லாம் இப்போ எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. சரியா? யாரும் அதுக்கு பயப்படணும்னு வேண்டாம். சரியா? யாரும் பயப்படணும்னு வேண்டாம். 10th 12th பிள்ளைங்க எதுவுமே. ஃபஸ்ட் 10த்துக்கு நான் சொல்கிறேன் என்னென்னா, நான் வந்து அச்சீவரான்னு கேட்டால் அச்சீவர் தான் என்னை பொறுத்தவரை. உலகம் ரொம்ப மோசமாக பேசும் நம்மளை. ஸ்கூலில் வந்து என்னென்னா, ஃபஸ்ட் பெஞ்ச் பிள்ளைங்களுக்கு தான் வந்து எப்போவுமே வந்து டீச்சர்ஸாக இருக்கட்டும், இல்லை பேரண்ட்ஸ் வரைக்கும், பேரண்ட்ஸு, டியூஷன் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து அவங்கள தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்மளை வந்து ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதை பற்றிலாம் நீங்கள் யாரும் பயப்படக்கூடாது. சரியா? இன்சல்ட் பண்ணால் தான் நமக்கு, நான்லாம் ஃபீல் பண்ணுறேன், இன்சல்ட் பண்ணால் நான் ஃபீல் பண்ணுறதே கிடையாது. ஃபீல் பண்ணாதீங்க. 10th exam வருது, தைரியமாக இருங்க. உங்கள் மைண்டை நீங்களே பார்த்துங்க. உங்கள் மைண்டுன்னு எப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது என்னென்னா, இப்போ என்னெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் head master, school head master, ஸ்கூலில் பேர் சொல்ல விரும்பல, சாருக்கு பேரும் சொல்ல விரும்பல, அவருக்கு கேரக்டர் மனுஷன் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. அவர் சொன்னார், நீ உன்னை ஃபெயில் ஆக்கியே தீருவேன் அப்படின்னு சொன்னார். என்னோடய கேரக்டர்னால, என்னோடய கேரக்டர்னால் நான் சொன்னேன் இல்லையா, நம்ம கையில் என்ன சொல்கிறது, நம்ம கொஞ்சம் ஓவர் ஆக்டிவாக இருப்போம்னு சொல்லிட்டேன். இல்லை நம்மள்ட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், நம்ம அதை காட்டுவோம், அது அவங்களுக்கு பிடிக்காது. அவர் பகிரங்கமாக இருந்தார், நான் ஃபெயில் ஆகணும்னு சொல்லிட்டு. ஆனால் என்னென்னா, நான் கடவுள் மேலே ரொம்ப, ஜீசஸ் கிரைஸ்ட் மேலே ரொம்ப வந்து எனக்கு அன்பு. கடவுள் என்ன கைவிடலை. திருப்பி என்னோடய சயின்ஸ் மேம் சொன்னாங்க, நீ பாஸே ஆக மாட்டடா அப்படின்னு சொல்லிட்டு மண் வாரி போட்டாங்க. அது அவங்களுக்கு நான் ஒரு தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு அது பிடிக்காமல் போய், ஆனால் அது தப்பு கிடையாது, அவங்களுக்கு ஒரு ரியாலிட்டியை நான் சொன்னேன், அவங்களுக்கு அது தப்பு மாதிரி தெரிஞ்சு அவங்க என்னை மண் எடுத்து என் தலையிலே போட்டாங்க, நீ ஃபெயில் ஆகி போய்டுவேன். பட் சயின்ஸுக்கு அப்போது எக்ஸாம் எழுத போனேன். அந்த ஹெட்மாஸ்டர் வந்து ரொம்ப என்னென்னா மன ரீதியாகவும் அவருக்கு லெவல் பெஸ்ட் என்ன வந்து என்ன பண்ணார், பாஸ் ஆகக்கூடாதுன்னே என்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணார். சரி, ஓகே. அப்போ ரிசல்ட் டைம் வந்தப்போ எங்கள் அப்பா வந்து ஆக்சுவலி கரஸ்பாண்டண்ட்டு, ஒரு பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் நல்ல எஜுகேட்டடு, ஓன் ஸ்கூல் வச்சுருந்தார். அப்போ ரன் ஆகிட்டு இருந்து. அப்போ என் அப்பா வந்து படுத்திருக்காரு. சரி, அப்பாட்ட நான் கொஞ்சம் சொல்கிறேன்ல, ஓவர் ஆக்டிவ்னால நம்ம அப்பாட்டே பேசுறது கிடையாது. அப்பா கட்டிலில் படுத்துட்டு நான் அப்படி வாக் பண்ணிட்டு போகும்போது அப்பா என்கிட்ட கேட்டார், ரிசல்ட்டுக்கு அன்னைக்கு பாஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டார். சரி பாஸ் ஆகிடுவியா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் சயின்ஸ் பாஸ் ஆனால் பாஸ் ஆகுவேன் அப்படின்னு சொன்னேன். சயின்ஸ் எக்ஸாமுக்கு ரொம்ப ஹெட்மாஸ்டர் ரொம்ப இரிட்டேட் கொடுத்தாரு. அந்த மேமும் சயின்ஸ் மேம் பார்த்தீங்களா, நம்ம அன்னைக்கு வந்து ரொம்ப கடவுள் பக்தியெல்லாம் கிடையாது, பயம் என்னாலும் யாராவது சாபம் போட்டால் பழிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல அப்படின்ட்டு இருந்தேன். பட் என்ன பண்ணேன்னா கடவுள்கிட்ட நல்ல வைராக்கியமாக இருந்தேன் பார்த்துக்கோங்க. நான் இப்போ படிப்பு விஷயம்னா நம்ம இப்போ இந்த ஒன் வேர்டு இருக்கும் இல்லையா, நம்மளால் முடிஞ்சது படிக்கிறது, கொஞ்சம் ஹை பெரிய எஸ்ஏ அந்த மாதிரிலாம் படிக்கிறது, முடிஞ்சது ஒன் வேர்டு இந்த மாதிரி ஒரு 35 மார்க்ஸ் கிடைக்கிற மாதிரி ஏதோ என்னால் முடிஞ்சது படித்தேன். எனக்கு ஒரு நல்ல ஒரு டியூஷன் சார் இருந்தது. அவருக்கு பேர் நான் சொல்லி செல்லக்கண்ணு சார்னு சொல்லிட்டு ஒரு சார் இருந்தார், இறந்து போயிட்டார். அவர் என்ன வந்து கடவுளில் தான் ஏதாவது ஒரு மனுஷன் வழி தானே நம்மள்ட்ட செயல்படுவார். அவர் என்ன விடவே இல்லை, என்னை ரொம்ப ஸ்ட்ராங்காக படிச்சுக்கிட்டார். திருப்பி இன்னொரு தமிழ் சார் ஒரு ஆள் இருந்தார், செல்லன் சார், அவரும் இறந்துட்டார். ரொம்ப அருமையான சார். என்ன நான் நிறைய அவரை அவங்களுக்கு எதிராக பேசினாலும் என்னை வந்து கைவிடவே இல்லை பார்த்துக்கோங்க. இதுக்கு காரணம் வந்து இயேசு கிறிஸ்து தெரியும், ஏசப்பா கூட இருந்தார். கடைசியில் என்ன அந்த எக்ஸாமுக்கு அப்பா சொன்னார், போய் ப்ரேயர் பண்ணு, சயின்ஸுக்கு 35 மார்க், 35 தான் வந்து ஜஸ்ட் பாஸ் 10th. சரியா? ஸோ அதனால் 10th exam பிள்ளைங்க பயப்படாதீங்க, தைரியமாக இருந்து யாராவது பேசணும், வீட்டில் உள்ளவங்க பேசினாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் பேசினாலும் சரி, குடும்பத்தில் உள்ளவங்க பேசினாலும் சரி, நம்ம டீச்சர்ஸ் பேசினாலும் சரி, யார் பேசினாலும் சரி, அதை கண்டுக்காதீங்க. சரி, நம்ம எல்லாரும் வந்து எல்லாரும் மாதிரி இருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட் பெஞ்சஸ் லாஸ்ட் பெஞ்சஸ் மாதிரி இருக்க மாட்டாங்க, லாஸ்ட் பெஞ்சஸ் ஃபஸ்ட் பெஞ்சஸ் மாதிரி இருக்க மாட்டாங்க. சரியா? ஸோ ஃபீல் பண்ணாமல் தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக விட்டுறாதீங்க. சரியா? நம்ம பாஸ் ஆகிடுவோம் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருங்க. நிச்சயம் எல்லோரும் பாஸ் ஆவாங்க, நல்ல மார்க்கும் கிடைக்கும், பிரச்சனை இல்லை. 12த்தோட ஒரு பெரிய ஒரு சீக்ரெட் அதில் இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக அதை கேளுங்க. Okay, like, subscribe and share. Bye, see you.